ஏம்மா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த எனக்கு வந்து இப்போ ஏழு சப்ஸ்கிரைபர் ஆகிட்டா பார்த்துக்கிடுங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளையும் ஏதோ ஒரு இடத்துல நம்பி ஏழு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காவல்ல. ஐயோ அம்மா நைட்டு படுத்துருக்கும் போதெல்லாம் நமக்கு ஏழு சப்ஸ்கிரைபர் இருக்காவ அப்படின்னு ஒரே சந்தோஷமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுதேன், மனசார சந்தோஷப்படுதேன் பார்த்துக்கிடுங்க. அந்த இப்போது நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா பக்கத்தில் வந்து பள்ளிவாசலில் எல்லாம் ஓதிக்கிட்டு இருக்காவளா, அவிய பே ஓதுறது கேட்க தான் செய்யுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே. ஏன்னா நானே இப்போ தான் வந்து இது நம்ம பேசலான்ட்டு வந்தேன்னா பார்த்தா இப்படி ஆகி பே ஓதுதாவ. சரி அது ஒன்றும் அவிய வேலையை அவிய செய்தாவ, நம்ம வேலையை நம்ம செய்தோம். ஆனால் ரெக்கார்ட் பண்ணும்போது நான் பேசும்போது அது நடுவில் வருது பற்றியெல்லாம், அதுக்காக சாரின்னு. இந்த வீடியோ வந்து நம்ம நேரில் பேசணும் அப்படின்னு தான் எனக்கு ஆசை பார்த்துக்கிடுங்க. ஆனால் நம்ம மூஞ்ச காட்டிக்கிட்டு நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். அதனால தான் நான் அடுப்படியில் வேலை பார்க்கும்போது ஏதாவது செல்லில் வீடியோ எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் அதில் வச்சு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா, ஏன்னா என்னால் முடிஞ்சது அதுதான் என்ன, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா. இந்த பக்கத்து வீட்டில் ஒரு ஃப்ரெண்டு கிடச்சா பார்த்துக்கிடுங்க. முன்னே ரொம்ப நாளாகவே பக்கத்தில் தான் இருக்காவ. ஆனால் வந்து ரொம்ப நாளாக ஃப்ரெண்டு ஆகலை. இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் நல்லா பேசி ஃப்ரெண்ட் ஆகுதாகலாம். அவள் ஃப்ரெண்ட் ஆகும்போது எல்லாமே உங்களை பற்றி என்னை பற்றி நம்ம கேட்க தானே செய்வோம். ஃப்ரெண்ட் ஆகிட்டா நம்ம அவியலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம், நம்மளை பற்றி அவிய தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுவாங்கல்ல. அந்த மாதிரி தான் அவிய நான் தொண தொணன்னு அவியலை கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தேன் பற்றியெல்லாம். அவிய உடனே திருப்பி எல்லாத்தையும் கேட்டு எனக்கு ஒரு கொஸ்டின் கேட்டா, என்ன கொஸ்டின் தெரியுமா? நீங்கள் உங்கள் வீட்டுக்காரைய கூட எங்கேயும் வெளியில் போக மாட்டீங்களோ, உங்கள் குடும்பத்துலேருந்து உங்கள் வீட்டுக்காரைய குடும்பத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்களாம். எனக்கு நான் சங்கடமாக ஆகிப்போச்சு. என்ன இதுன்னு பெரிய தப்பான கொஸ்டினா, இதுக்கு ஏன் உனக்கு சங்கடமாயிட்ட அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு சிலருக்கு நடக் ஒரு சிலருக்கு மனசுக்குள்ளே ஒரு ஏக்கம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஏக்கத்தை யாராவது கேள்வியாக கேட்கும்போது வரும் பாருங்க ஒரு சங்கடம். அந்த சங்கடம் ஆகிட்டு பார்த்துக்கணுங்க. அப்படி என்ன சங்கடம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்களா? ஆனால் என்ன நான் சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மா அப்பா கூட நான் பார்த்த மொதல் படம் என்ன தெரியுமா? குடும்பத்தோடு வெளியில் போய் எங்கள் அம்மா அப்பா எல்லோரும் போய் வெளியில் போய் பார்த்த மொதல் படம் வீரா. அப்போ நான் எனக்கு எனக்கு வந்து ஒரு ஏழு வயசோ எட்டு வயசோ இருக்கும். இந்த ஒத்த காலில் நிற்கும்னு சொல்லுவாங்க. ஒத்த காலில் நின்று கேட்டேன். எப்படின்னா கதவுல ஒத்த காலை வச்சுட்டு கீழே ஒத்த காலை வச்சுட்டு எங்கள் பள்ளிக்கூடத்தில் எல்லோரும் படம் பார்த்துட்டு அவன் என்ன பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணி நான் பார்த்த மொதல் படம் அந்த வீரா. அதுக்கப்புறம் என்னை எங்கேயும் வெளில கூப்பிட்டு போகல. அதுக்கப்புறம் கடைசி படம் பார்த்தீங்கன்னா அதே வீரா தான் பார்த்தீங்களா. அவிய அப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லிட்டா, உன் புருஷன் வந்து உன்னை எங்கேனாலும் கூப்பிட்டு போவார், நாங்கள் என்னமோ உன்னை வயசு பிள்ளைன்னு அங்கங்கே அலைய வைக்க மாட்டோம் அப்படி சொல்லிட்டாங்க. சரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நம்ம வீட்டுக்காரரும் நமக்கு வந்து உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி வந்து நம்மளை ஊரெல்லாம் சுற்றி காட்டுவார் போல இருக்குன்ட்டு நானும் கனவு கண்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் வீட்டுக்காரரும் வந்துட்டாவ. ஆனால் வந்து அவிய வந்தோடனே என்ன சொல்லிட்டாவ தெரியுமா? என் வேலை இப்படி, நான் இப்படி போவேன், இப்படி வருவேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன்னு அவிய வேலையை பற்றியே பேசிகிட்டு இருந்தாவளா. அப்போவே எனக்கு முழுசாக புரிஞ்சு போச்சு, இவிய வந்து நமக்கு எங்கேயும் கூட்டு போக மாட்டாவ, இவியலுக்கு வந்து வேலை தான் முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு. சரி இருந்தாலும் ஒரு பகல் கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன், எப்படியாச்சும் நம்மளை எங்கேயாச்சும் கூட்டு போவே என்னைக்காச்சும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது நடந்த பாடாக இல்லை. ஏன்னா அவிய ராத்திரியும் பகலுமா வேலை பார்த்துட்டு தான் கிடப்பா. நான் தூங்கின பிறகு வருவா, நான் முழிக்க முன்னாடி எழுந்திரிச்சி ஓடி போயிடுவா. ஞாயிற்றுக்கிழமையும் கிடையாது, திங்கக்கிழமையும் கிடையாது, அப்படி தான் இருந்துச்சு. அது சங்கடமாக தான் இருக்கும். அப்படியே இருபது வருஷம் ஓடி போயிட்டு பார்த்தீங்களா. சரி இருபது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எனக்கு பள்ளிக்கூடம் படித்த ஃப்ரெண்டெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்பரை கேட்டு நம்பரெல்லாம் கேட்டு எப்படியும் ஃபோன் பண்ணி ஒன்றா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்தோமா. அப்படி சேர்ந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவைய சொன்னாங்க, நமக்கு நாலு பேரும் ரொம்ப நாள் ஆகிட்டு பேசி பழகினதுனால நம்ம வந்து போவோம், எங்கேயாச்சும் வெளியில் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு ரெண்டு மூணு கோயிலுக்கு போவோம்னு பிளான் போட்டு கோயிலுக்கு தான் போனோம், வேறு எங்கேயுமே போகல பார்த்துக்கிடுங்க. அந்த சாமியே நினச்சார் போலிருக்கு, உன்னை படைக்கும்போது எழுதப்பட்ட அகராதியில் வந்து உனக்கு உலகம் ஊர் சுற்றுதல் அப்படிங்கிறதே இல்லை, சந்தோஷங்கிறதே இல்லை அப்படின்னு எழுதியிருக்கு போலிருக்கு அப்படின்ட்டு அதுலேயும் முட்டுக்கட்டை போட்டாச்சு பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் வீட்லேயும் அந்த பிள்ளைகள் வேலைன்னு இருந்துட்டோமா, அதுக்கப்புறம் ரொம்ப வெளியில் போக முடியல. ஆனால் நான் ஆனால் கடவுளே எழுதுனா நான் வெளியில் போக தான் செய்வேன். எப்படி தெரியுமா, இப்போது நான் ஊர் சுற்றிட்டு தான் இருக்கேன். எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம். காய்கறி கடை, பலசர கடை, அப்புறம் மாவரைக்கிற ரைஸ் மில்லு, அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் ஊரில் கேட்ட வரத்தெல்லாம் கொடுக்குற அம்மன் கோவில். இந்த மாதிரி நான் ஊர் சுற்றிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இதுக்கு எப்படி வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம ஒரு சேலையை கட்டிக்கிட்டு இப்படி ரவுண்டு வர வேண்டியிருக்கும். ஏன்னா எங்கள் வீடாக கொஞ்சம் தள்ளி இருக்கலாம், ஊரை விட்டு தள்ளி. அதனால் எந்த கடைக்கு போனாலும் நம்ம கொஞ்சம் முன்னாடி ஒரு கிலோமீட்டர் நடக்க தான் வேணுமா. அதுவே நல்லா ஊர் சுற்றுறதா இருக்குது. எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சுற்றுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதனால் நான் ஊர் சுற்ற தான் செய்தேன்.